வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரி முப்படை முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கம் சார்பாக கார்கில் வெற்றி தினம் கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் திருவிழாவை முன்னிட்டு விசைப்படகு உரிமையாளர்கள் நடத்தும் முதலாம் ஆண்டு தென்னிந்திய அளவிலான மாபெரும் பெண்களுக்கான கபடி போட்டியை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய நிர்வாகிகளை நியமித்து பாஜக தலைவர் VP Ramalingam இன்று அறிவிப்பு வெளியிட்டார். புதுச்சேரி தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் SP செல்வம் மீது துணைநிலை ஆளுநரிடம் புகார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி முப்படை முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கம் சார்பாக கார்கில் வெற்றி தினம் கொண்டாடப்பட்டது. இந்திய திருநாட்டின் 1971ஆம் ஆண்டின் இந்தியா பாகிஸ்தான் போருக்கு பிறகு 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற கார்கில் போரில் இந்தியா பெற்ற மாபெரும் வெற்றியின் 26ஆம் ஆண்டு வெற்றி தினம் இன்று புதுச்சேரி கடற்கரை சாலையில் அமைந்துள்ள போர் வீரர்களின் நினைவு சின்னத்தில் போரில் உயிர் நீத்த வீரர்களுக்கு புதுச்சேரி முப்படை முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கத்தின் சார்பாக மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின் 2 நிமிட மௌனம் அனுசரிக்கப்பட்டது. இவ்விழாவில் புதுச்சேரி கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கத்தின் தலைவர் ராஜா அவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டார். சங்கத்தின் தலைவர் மோகன் அவர்கள் தலைமை தாங்கினார். முன்னாள் காவல் அதிகாரி திரு இளங்கோவன் வாழ்த்துரை வழங்கினார். பின் கார்கில் போரின் 26ஆம் ஆண்டின் வெற்றியை குறிக்கும் வகையில் கார்கில் போரில் பங்கு பெற்ற 26 முன்னாள் இராணுவ வீரர்களை சமூக இயக்கத்தின் தலைவர் ராஜா அவர்கள் கௌரவம் செய்தார். இறுதியில் அனைவருக்கும் சங்கத்தின் சார்பாக போர் வெற்றியினை கொண்டாடும் விதமாக பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் மேற்பட்ட முன்னாள் வீரர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவின் முடிவில் சங்கத்தின் தலைவர் திரு மோகன் அவர்கள் நன்றி தெரிவித்தார். ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் திருவிழாவை முன்னிட்டு விசைப்படகு உரிமையாளர்கள் நடத்தும் முதலாம் ஆண்டு தென்னிந்திய அளவிலான மாபெரும் பெண்களுக்கான கபடி போட்டியை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் திருவிழாவை முன்னிட்டு விசைப்படகு உரிமையாளர்கள் மற்றும் காவல்துறை இணைந்து தென்னிந்திய அளவிலான பெண்களுக்கான கபடி போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி சோலைநகர் கடற்கரை சாலையில் நடைபெற்ற இந்த கபடி போட்டியினை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் காவல்துறை ஆய்வாளர்கள் ஜெயராமன், கணேஷ் மற்றும் விசைப்படகு நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். போட்டியில் சென்னை, சேலம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கடலூர் உள்ளிட்ட 30 அணிகள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். முதல் போட்டியில் சேலம் மற்றும் சென்னை அணிகளைச் சேர்ந்த வீராங்கனைகள் மோதினர். இதில் வெற்றி பெறும் அணிகளின் இறுதிப் போட்டியும் பரிசளிப்பு விழாவும் நாளை நடைபெறும் என விழா குழுவினர் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய நிர்வாகிகளை நியமித்து பாஜக தலைவர் VP Ramalingam இன்று அறிவிப்பு வெளியிட்டார். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய நிர்வாகிகள் பட்டியலை பாஜக தேசிய தலைவர் JP Nadda ஒப்புதலின் பேரில் மாநில தலைவர் VP Ramalingam இன்று பாஜக தலைமை அலுவலகத்தில் அறிவித்தார். அதன்படி பாஜக துணைத் தலைவர்களாக அகிலன், ஜெயலட்சுமி, ஜெயக்குமார், ரத்தினவேல், பழனி, அம்மாவாசை, சரவணன் ஆகியோரும், பொதுச் செயலாளர்களாக மோகன், லட்சுமி நாராயணன் ஆகியோரும், மாநில செயலாளர்களாக அமுதா ராணி, ராமு, துரை, சேனாதிபதி, புகழேந்தி, தமிழ்மாறன், கோகிலா, ஹேமமாலினி ஆகியோரும், மாநில பொருளாளராக ராஜ கணபதியும், அலுவலக செயலாளராக கௌரி சங்கரும், ஊடக சமூக ஒருங்கிணைப்பாளராக கார்த்திக்கும், தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளராக பிரவீனும், தலைமை செய்தி தொடர்பாளராக அருள் முருகனும், ஊடக ஒருங்கிணைப்பாளராக நாகேஸ்வரனும், ஊடக இணை ஒருங்கிணைப்பாளராக சக்திவேலும், மாநில செல் ஒருங்கிணைப்பாளராக முன்னாள் MLA Ashok பாபுவும், துணை ஒருங்கிணைப்பாளராக வேல் முருகனையும் நியமித்து அவர் இன்று அறிவித்தார். தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் பாஜக தலைவர் VP ராமலிங்கத்திற்கு பொன்னாடை போற்றி வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் பல்வேறு அணிகளுக்கு நிர்வாகிகள் விரைவில் நியமிக்கப்படுவார்கள் என மாநில தலைவர் ராமலிங்கம் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் செல்வம் MLA, முன்னாள் MLAக்கள் வெங்கடேசன், அசோக் பாபு மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் SP செல்வம் மீது துணைநிலை ஆளுநரிடம் புகார். 2017ஆம் ஆண்டு பெரியகடை காவல் நிலையத்தில் ஆய்வாளராக பணிபுரிந்த தற்போதைய காவல் கண்காணிப்பாளர் செல்வம் அவர் பணி செய்த காலத்தில் பதியப்பட்ட அவரால் விசாரிக்கப்பட்ட 3 போஸ்கோ வழக்குகள் சரிவர விசாரணை செய்யாமல் அவருடைய பணியில் அலட்சியமாக இருந்ததாலும் குறிப்பிட்ட காலத்தில் வழக்கு பதிந்து நீதிமன்றத்திற்கு போதுமான தகவலை மற்றும் கோப்புகளை நீதிமன்றத்தில் ஒப்படைக்காததாலும் மேலும் பணி செய்த காலத்தில் அலட்சியமாக இருந்ததாலும் அதன் மூலம் அந்த வழக்கு சம்பந்தப்பட்டவர்களிடம் எதிரிகளிடம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆதாயம் பெற்றிருக்கலாம் என்ற அடிப்படையில் அவர் மீது அப்போதைய டிஜிபி பாலாஜி ஸ்ரீவஸ்தா மற்றும் ஐஜிபி சுரேந்திர சிங் யாதவ் அவர்கள் நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று 28/9/2019 அன்று பெரியக்கடை காவல் நிலையத்தில் ஆய்வாளராக பணிபுரியும் திரு செந்தில்குமார் அவர்கள் FIR 1 IPC under section 409 பதிவு செய்கிறார்கள். பிறகு அன்றைய தேதியில் அதே FIR எண்ணில் அதே காவல் நிலையத்தில் பணிபுரியும் உதவி ஆய்வாளர் திரு முத்துக்குமார் அவர்கள் அதே எண்ணில் இந்த வழக்கிற்கு சம்பந்தம் இல்லாத வேறொரு திரு அமுல்ராஜ் என்பவரின் வழக்காக மாற்றி FIRஐ சட்டத்திற்கு விரோதமாக திருத்தம் செய்கின்றார். திருத்தம் செய்யப்பட்ட அமுல்ராஜ் FIRஐ சார்ஜ் பதிவு செய்யாமல் இன்று வரை நீதிமன்றத்திற்கு அனுப்பாமல் அதற்கு பதிலாக அருகில் உள்ள காவல் நிலையமான ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் உட்பட்ட வழக்கு எண் 141/2019 நகை திருட்டு வழக்கின் FIR Periyakadai காவல் நிலைய வழக்காக மாற்றி காட்டி உள்ளார்கள். எனவே ஒரு FIRஐ மறைக்க சட்டத்திற்கு புறம்பாக பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளது. மேலும் காவல் கண்காணிப்பாளர் செல்வம் அவர்களை காப்பாற்ற காவல்துறையினரே பல்வேறு சட்ட விதி மீறல்கள் செய்திருப்பது மிகுந்த அதிர்ச்சியையும் காவல்துறையின் மீது உள்ள நம்பிக்கையின் சீர்குலைக்கும் விதமாக உள்ளது. எனவே இது சம்பந்தமாக 2 FIRகளும் சட்டத்திற்கு புறம்பாக எப்படி பதியப்பட்டது என்று வழக்கு பதிந்து இன்று வரை 7 வருடம் ஆகியும் சார்ஜ் ஷீட் பதியாமல் இருப்பதன் அவசியத்தையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் காவல் கண்காணிப்பாளர் திரு செல்வம் மற்றும் ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் உதவி ஆய்வாளர் முத்துக்குமார் இவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட FIR நகல்களுடன் துணைநிலை ஆளுநரிடம் புகார் மனுவை இன்று வழங்கினார்கள். மேலும் இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் நீதிமன்றத்தை நாடி வழக்கை CBIக்கு மாற்ற விசாரணை மேற்கொள்ள ஆணை வாங்கவும் தயாராக உள்ளதாக எச்சரிக்கையுடன் தெரிவித்துள்ளனர். மனித சங்கிலி போராட்டம். அரசு ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டு மேடை சார்பில் மனித சங்கிலி போராட்டம் காமராஜர் சிலை முதல் அண்ணா சிலை வரை நேற்று நடந்தது. இப்போராட்டத்திற்கான ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டு மேடை தலைவர் நடராஜன் தலைமை தாங்கினார். போராட்டத்தில் ஓய்வூதியர்களுக்கு பாதகமான நிதி திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், 8வது ஊதிய குழுவிற்கு தலைவர் உறுப்பினர்களை நியமனம் செய்ய வேண்டும், புதுச்சேரியில் CGSS திட்டத்தை விருப்பமுள்ள ஓய்வூதியர்களுக்கு அமல்படுத்த வேண்டும், மற்றவர்களுக்கு FMA தொடர்ந்து வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடந்தது. இதில் பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், சண்முகம், முத்து, சதாசிவம் உட்பட சுமார் 100க்கும் மேற்பட்டோர் ஓய்வூதியோர் சங்கங்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுக்கு எரிவாயு அடுப்பு, பெண்களுக்கு புடவை ராஜா சந்துரு அறக்கட்டளை வழங்கி வருகிறது. முத்தியால்பேட்டை தொகுதி மக்களின் வளர்ச்சிக்காக ராஜ சந்துரு அறக்கட்டளை சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் தலைவர் ராஜ சந்துரு வழங்கி வருகின்றார். அந்த வகையில் தற்போது முத்தியால்பேட்டை தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டையாளர்களுக்கும் இலவச எரிவாயு அடுப்பு மற்றும் பெண்களுக்கு சேலை வழங்கும் திட்டத்தை மேற்கொண்டுள்ளார். இத்திட்டத்தின் தொடக்க நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் முதல் கட்டமாக 500 பேருக்கு அடுப்புகளும் பெண்களுக்கு சேலைகளும் வழங்கப்பட்டன. இதில் அறக்கட்டளை தலைவர் ராஜ சந்துரு கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி தொடக்கி வைத்தார். இது வெறும் அடுப்பும் சேலையும் அல்ல, இது ஒவ்வொரு வீட்டிற்கும் மரியாதை, நம்பிக்கை மற்றும் நிவாரணத்தை கொண்டு செல்லும் ஒரு சமூக பொறுப்பேற்று முத்தியால்பேட்டையின் ஒவ்வொரு குடும்பத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். இத்தகைய நலத்திட்டங்கள் தொடரும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த விநியோகம் கட்டுப்பாடாக பல கட்டங்களாக நடைபெறும் என்பதுடன் ஒவ்வொரு குடும்ப அட்டையாளரும் முழுமையாக பயனடைவதை அறக்கட்டளை உறுதி செய்யும் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குபேர் நகர் வார்டு கோவிந்தசாலை சுப்பிரமணிய சிவா வீதியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக அப்பகுதி மக்களிடம் இருந்து வந்த புகாரின் காரணமாக உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் இன்று மேற்கண்ட சுப்பிரமணிய சிவா வீதிக்கு விரைந்து எப்படி குடிநீர் கழிவுநீர் கலந்து வருகிறது என்று அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினார். மேலும் அதிகாரிகள் சுப்பிரமணிய சிவா வீதி, காமராஜர் வீதி இடைப்பட்ட பகுதியில் பாதாள கழிவுநீர் தொட்டி உடைந்து தொட்டியின் ஓரமுள்ள குடிநீர் குழாயில் சிறு துளை வழியாக கழிவுநீர் கலப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது என தகவல் தெரிவித்தனர். இதனை சரி செய்யும் பணியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவு இளநிலை பொறியாளர் திரு வெங்கடேசன், போர்மேன் கணேசன் மற்றும் ஊழியர்கள் விரைந்து குடிநீரில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறார்கள். நடைபெற்று வரும் பணிகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் பார்வையிட்டு விரைந்து பணிகளை முடித்து மேற்கண்ட பகுதி மக்களுக்கு தூய்மையான சுத்தமான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். மேலும் ஆய்வின் போது புதுச்சேரி நகராட்சி ஆணையர் திரு கந்தசாமி, செயற்பொறியாளர் திரு சிவபாலன், உதவி பொறியாளர் திரு நமச்சிவாயம் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் நகராட்சி அதிகாரிகளும் உருளையன்பேட்டை தொகுதி மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர்.
பொன்னு மாரியம்மன் கோயிலில் தேர் திருவிழா. புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள ஸ்ரீ பொன்னு மாரியம்மன் கோவிலில் 90வது பிரம்மோற்சவ விழா கடந்த 17ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினம்தோறும் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை நடத்தி பல்வேறு அலங்காரம் செய்யப்பட்டு வீதி உற்சவம் நடைபெற்றது. இந்நிலையில் 9வது நாளான நேற்று மதியம் செடல் உற்சவமும் நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து மாலை தேர் உற்சவத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இதேபோல் வாழைக்குளம் பகுதியில் செங்கழுநீர் அம்மன் கோயிலில் 97ஆம் ஆண்டு செடல் திருவிழா கடந்த 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 5ஆம் நாளான நேற்று செடல் வைபவம் மற்றும் தேர் உற்சவமும் நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகம் செய்திருந்தது. கார்கில் வெற்றி தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்டு டேபிள் 176 சார்பில் நினைவு சின்னத்திற்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் 176 சார்பில் கார்கில் வெற்றி தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கடற்கரை சாலையில் நடைபெற்ற கொண்டாட்ட நிகழ்வில் ரவுண்டு டேபிள் 176 சார்பாக போர் நினைவு சின்னத்திற்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தப்பட்டது. ரவுண்ட் டேபிள் 176 சேர்மன் மூர்த்திகுமார் தலைமையில் நடைபெற்ற கொண்டாட்ட நிகழ்வில் துணைத் தலைவர் ராமராஜன் என்கின்ற முரளி, பொருளாளர் ஜெயந்த், உறுப்பினர் வெங்கடரமணி மற்றும் அமர்நாத் சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த கொண்டாட்ட நிகழ்வில் முன்னாள் இராணுவ அதிகாரிகளும் தற்போதைய இராணுவ அதிகாரிகளும் திரளாக கலந்து கொண்டு கார்கில் நினைவு தூணிற்கு மரியாதை செலுத்தினர். அக்னி சிறகுகள் சார்பாக தங்கமகன் விருது வழங்கும் விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. அக்னி சிறகுகள் சார்பாக பல சமூக சேவை செய்தவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற தொடர் தேடலில் தேடல் சேவகன் பலதர பசியை அவர்கள் இருக்கும் இடத்தை தேடி சென்று உணவு அளிப்பதும், ஏழை எளிய இல்லாத மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி கொடுப்பதும், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்குவதும், இவை அனைத்தையும் 2 வருடமாக ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து சேவை செய்து வரும் தேடல் சேவகன் அருண் அவர்களின் சேவையை பாராட்டி அக்னி சிறகுகள் சார்பாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையில் அருண் அவர்களுக்கு அவர் சேவையை பாராட்டி அக்னி சிறகுகள் சார்பாக தங்கன் மகன் விருது இன்று கம்பன் கலையரங்கத்தில் வழங்கப்பட்டது.
மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரி முப்படை முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கம் சார்பாக கார்கில் வெற்றி தினம் கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் திருவிழாவை முன்னிட்டு விசைப்படகு உரிமையாளர்கள் நடத்தும் முதலாம் ஆண்டு தென்னிந்திய அளவிலான மாபெரும் பெண்களுக்கான கபடி போட்டியை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய நிர்வாகிகளை நியமித்து பாஜக தலைவர் VP Ramalingam இன்று அறிவிப்பு வெளியிட்டார். புதுச்சேரி தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் SP செல்வம் மீது துணைநிலை ஆளுநரிடம் புகார். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.